ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுஜி சுரேஷ். மாறியது நெஞ்சம் மாற்றியது யாரோ பகுதியின் இரண்டாம் பகுதி. இந்த வாரம் அவள் அத்தை மாமாவிடம் எப்படி பழகுகிறாள் என்பதை பற்றி பார்ப்போம் வாருங்கள். அத்தை வாங்க, நாம் இருவரும் கடைக்கு சென்று பொருட்கள் வாங்கிட்டு வரலாம் என்று அவளை ஸ்கூட்டியில் அழைத்து சென்றாள். பெரிய கடை, பார்க்கவே பிரம்மாண்டமாக இருந்தது சீமாவிற்கு. அத்தை இங்கே வாங்க என்று காட்டன் செக்ஷனுக்குள் கூட்டி சென்றாள். அத்தை, உங்களுக்கு பிடித்த காட்டன் புடவைகள் நாலு சாரியோ அஞ்சு சாரியோ எடுங்க. அம்மா என் எனக்கு எதுக்கு இது, ஏன் கிஃப்ட் என்றாள். எனக்கு எதுக்குமா இப்போ, எதுக்குமா வேண்டாம் என்று மறுத்தாள். அத்தை, இது அடுத்த வாரம் உங்களுக்கு பிறந்த நாள் வருகிறது, அதற்காக சஞ்சய் என்னிடம் கொடுத்து வாங்க சொன்னார். இது உங்கள் மகனின் ஆர்டர். ஏனென்றால் சீமாவின் மனது தன்னிடம் வைத்துள்ள ஆயிரத்தி எண்ணூறில் இங்கேயே நாலு புடவை வாங்கினால் சத்யாவிற்கு என்ன துணி வாங்குவது என்று அவளுக்கு வெக்கமாக இருந்தது. அம்மா, என்னிடம் வேறு பணம் இல்லைம்மா, என்கிட்ட ஆயிரத்தி எண்ணூறு தான் இருக்கு என்று வெக்கத்துடன் தலையை குனிய, அத்தை இங்கே பாருங்க சஞ்சயின் கார்டு என்று என் என்னிடம் இருக்கு அத்தை, அவர்தான் உங்களுக்கு நாலஞ்சு புடவைகள் வாங்கும்படி கூறினார், இது உங்கள் பையனின் ஆர்டர். சீமாவிற்கு மனது சந்தோஷமாக இருந்தது. தன் கணவனிடம் இரு இவ்வளவு பணம் இருந்தும் இருபத்தி ஒம்பது முப்பது ஆண்டுகளில் தனக்கு செலவிற்கு என்று ஒரு பைசா கொடுத்ததில்லை. ஆனால் சத்யாவிற்கு சஞ்சய் கல்யாணமாகி சில மாதங்களிலே தன்னோட கிரெடிட் கார்டையே கொடுத்து எவ்வளோ ஹாப்பியாக அவளை வச்சுட்டு இருக்கான். சந்தோஷமாக நாலு புடவைகள் ரவிக்கை மற்றும் அவளுக்கு தேவையான ஆடைகளை சத்யாவே பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்தாள். தனக்கும் அத்தையின் சார்பில் ஒரு நல்ல சுடிதாரை எடுத்துக்கொண்டாள். அப்பாவிற்கும் எடுக்கலாம் அத்தை என்று அவருக்கும் ஒரு பிராண்டட் டிஷர்ட் ஷார்ட்ஸ் என்று வாங்கி கொடுத்தாள். அத்தை வாங்க, நம்ம ரொம்ப நாள் ஆச்சு ஹோட்டலுக்கே போனதில்லை, எனக்கு ரொம்ப நாளாக உங்களை ஹோட்டல் கூட்டின்னு போகணும் என்று ஆசை என்று அவளுக்கு பிடித்த மசால் தோசை, தயிர் வடை எல்லாம் வாங்கி கொடுத்தாள். அம்மா எதுக்குமா, வீட்டில் போய் சமைச்சிக்கலாமே என்று தயங்க, அத்தை இதுவும் சஞ்சயின் ஆர்டர் என்று வாயை அடித்தாள். அத்தை, கிட்டத்தட்ட ஒரு வருடங்களாக எனக்கு படிப்பு இருக்கிறது என்று நீங்களே சமைத்து போட்டுள்ளீர்கள். ஒரு நாள் கூட என்னை வேறு வீட்டு பெண்ணாக நீங்கள் பார்த்ததில்லை. இது ஒரு சின்ன கிஃப்ட் அத்தை, சரியான சமயத்திற்கு காத்து கொண்டிருந்தோம், இன்றுதான் அமைந்தது என்று சிரித்தபடி கூறினாள். பிறகு அப்பாவிற்கு பிடித்த பூரி மசால் மற்றும் சாம்பார் வடை, சஞ்சய்க்கு சப்பாத்தி குருமா என்று பேக் செய்தாள். வரும் வழியில் ஒரு ஐஸ்கிரீம் கடையில் நிறுத்தி நான்கு ஐந்து வித ஃபிளேவர்களில் ஐஸ்கிரீமும் வாங்கி கொண்டாள். வீட்டுக்கு வந்தவுடன் ரமணா கோபமாக உட்கார்ந்திருந்தார். எங்க ரெண்டு பேரும் ஊரை சுத்திட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப பசிக்கிறது. ஏண்டி உனக்கு அறிவு இல்லையா, எனக்கு சாப்பிட்ற டைம் என்ன என்று சீமாவை கத்தலாக கோபமாக கேட்டார். மாமா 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 ப்ளீஸ் அத்தையை ஒன்றும் திட்டாதீங்க, நான் தான் அத்தையை ஹோட்டலுக்கு போயிட்டு வரலாம்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போனேன். மாமா வாங்க, உங்களுக்கும் நான் பார்சல் வாங்கிட்டு வந்திருக்கேன் என்று கூற சஞ்சயும் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு டேபிளுக்கு வந்தான். என்ன உனக்கு ஹோட்டலுக்கு போக இவ்வளோ பணம் சம்பாதிக்கிற கொழுப்பா உனக்கு என்று விட சத்யா அமைதியாக, மாமா அடுத்த மாதத்திலிருந்து தான் எனக்கு அந்த கொழுப்பு வரும், அப்போது தானே எனக்கு சம்பளம் என் என் கைக்கு வரும் என்றால் சிரித்தபடியே. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டே சஞ்சய், அப்பா எதற்கு இந்த இரைச்சல், நான் தான் அம்மாவிற்கு அடுத்த வாரம் பிறந்த நாள் வருகிறது, அதுக்காக சத்யாவிடம் அம்மாவிற்கு புடவைகள் வாங்கி தருமாறு கூறினேன். எல்லா நாளும் அம்மாவே சமைச்சு ஒரு நாள் கூட அம்மாவுக்கு ஹோட்டல் கூட்டின்னு போகணுங்கிற எண்ணம் இருக்கணும் இல்லையா, சரி வாங்க சாப்பிடலாம் என்று அழைத்தான். சீமாவிற்கோ இரவு கணவனிடம் என்ன பாட்டு வாங்க போகிறோமோ என்று பயமாக இருந்தது. சாப்பிட்ட பின் ஐஸ்கிரீமை எல்லாருக்கும் பரிமாற சத்யா சமையல் அறைக்கு வந்தாள். சீமா தயங்கியபடி சத்யாவிடம், அம்மா இந்த ரூபா வச்சுக்கோமா, அப்பதான் நான் வாங்கி கொடுத்த கிஃப்டாக இருக்குமா என்று கொடுக்க, அவளோ அம்மா நீங்கள் வைத்து கொள்ளுங்க, பிறகு பார்க்கலாம் என்று கூறி அவளையும் ஐஸ்கிரீம் சாப்பிட அழைத்து விட்டாள். மறுநாள் சீமாவின் முகம் வாடி இருந்தது. அவள் என்ன எதிர்பார்த்தாலோ அதே மாதிரி ரமணா அவளை வறுத்து எடுத்திருந்தார். அவள் மெல்லிய குரலில், சஞ்சய் பிளான் செய்து தாங்க இதெல்லாம் நடந்தது, நான் உங்களிடம் எவ்வளவோ முறை கூறிவிட்டேன், எனக்கு என்ன ஒரு உரிமை இந்த வீட்டில் இருக்கிறது? ரமணா கோபமாக, ஏண்டி உன் பேரில் தான் நான் எல்லாத்தையும் லட்சம் லட்சமாக ஷேரு, எஃப்டிஆர், மியூச்சுவல் ஃபண்டு எல்லாம் யார் பேர்லடி போடுறேன், உன் பேரில் தானேடி போடுறேன் என்று கத்தினார். நான் இது போனால் உனக்கு மாதம் ஒன்றரை ரெண்டு லட்சம் ரூபாய் வரும்படி தாண்டி நான் பார்த்து கொண்டிருக்கேன். ச அதெல்லாம் சரிங்க, ஆனால் இன்னைக்கு எனக்கு சொந்த செலவு என்று ஒரு பைசா கூட இல்லையேங்க. சத்யாவிடம் சஞ்சய் கிரெடிட் கார்டு கொடுத்து வைத்துள்ளான். எனக்கு ஒரு முழம் பூ வாங்க வேண்டும் என்றால் கூட உங்களிடம் கையேந்தி நிற்கும் அவலம்ங்க. அது உங்களுக்கு எப்போதாங்க புரிய போகிறது? எனக்கு உங்கள் பணம் வரவு மியூச்சுவல் ஃபண்ட் எல்லாம் எனக்கும் சொல்லிக் கொடுங்க, நானும் அதெல்லாம் கற்றுக்க ஆசை தான் படுறேன் என்றால் பாவமாக. இதற்கு மேல் பேச இவளிடம் லாபம் இல்லை என்று அவள் வெளியே சென்று விட்டார். இதற்கெல்லாம் ரமணா அமைதியாகவே இருந்தார். சத்யாவும் வேலைக்கு சேர்ந்து ஒரு மாதம் ஓடிவிட்டது. அன்று இரவு அத்தைக்கு ஃபோன் செய்து, அத்தை இன்னைக்கு எனக்கு சம்பள நாள், நாம் எல்லாரும் ஹோட்டலுக்கு போகலாம் என்றார். அம்மாடி, மாமாவிடம் நீயே பேசுமா என்று தயங்கியபடி ஃபோனை கொடுத்தார். மாமா, என் ஃபஸ்ட்டு சேலரி டே, ப்ளீஸ் நீங்களும் ஹோட்டலுக்கு இன்னைக்கு வர வேண்டும் மாமா என்று கெஞ்சியபடி கேட்க, ரமணாவும் சரி, சாதாரண ஹோட்டல் தான் போனோம், ரொம்பலாம் செலவழிக்கக்கூடாது என்றார். அவர் சம்மதித்ததே பெரிது என்று சத்யாவும் சரி மாமா என்று கூறினார். ஏழு மணிக்கு சத்யா வந்துவிட சஞ்சயும் கார் பார்க் செய்துவிட்டு உள்ளே நுழைந்தார். சத்யா அத்தை மாமா என்று அழைத்து நமஸ்கரித்தார். மாமா, இது உங்கள் கிஃப்ட்டு என்று அழகான டிஷர்ட், ட்ராக் பேண்ட் மற்றும் ஸ்மார்ட் வாட்ச், இதெல்லாம் எனக்கு எதுக்கு என்று அவர் கோபமாக பேச, மாமா இது வந்து நடைப்பயிற்சியின் போது எவ்வளோ ஸ்டெப்ஸு என்று காமிக்கும், பிபி காமிக்கும், ரிலாக்ஸ் லெவல் எவ்வளோன்னு காமிக்கும், ஹார்ட் பீட் காமிக்கும், ஆக்சிஜன் லெவல் எவ்வளோன்னு எல்லாமே காண்பிக்கும் மாமா, எனக்கு எதுக்குமா என்று மனம் கலங்கினார். மாமா, இது என்னோட சின்ன ஆசை, எனக்கு அப்பா இருந்தால் நான் வாங்கி கொடுத்துருப்பேனே மாமா, அது மாதிரி தானே நீங்கள் நீங்கள் தானே மாமா எனக்கு அப்பா என்று அண்ணா என்று அவரை அன்பில் கரைத்து விட்டாள். அத்தை என்று கூறி மல்லிகைப்பூ, மாதுளம்பழங்கள் என்று மற்றும் ஒரு பெரிய கவரில் ஒரு கிஃப்டையும் கொடுத்தாள். இது எதுக்குமா? அத்தை, இது ரைஸ் குக்கர், இனிமே எங்களுக்கு நீங்கள் காத்தால சமைக்கிறச்சியே சாதம் வெடிக்க வேண்டாம், நீங்களும் அப்பாவும் சாப்பிட்றச்ச மெதுவாக வெடிச்சுக்கலாம், சூடாக இருக்கும் அத்தை என்று கூறினாள். அப்புறம் ஒரு கவர் அதில் ஏதோ இருக்கேம்மா என்று சீமா கேட்க, அத்தை என்னோட சின்ன ஆசை, நீங்கள் நானும் சஞ்சய்கிட்டேயும் அப்ரூவல் வாங்கினது ஆசை. என்னம்மா பீடிகை போடுற, இது உங்கள் பாக்கெட் மணி, இந்த மாதத்துலேருந்து இந்த ரூபாவை நீங்கள் பூ வாங்கிக்கவோ உங்களோட பர்சனல் எக்ஸ்பென்ஸ், ஆட்டோவில் போகிறது, அர்ச்சனை பண்ணுறது, சாமி கோவில் உண்டியல் போடுறது, இது யாருக்கும் நீங்கள் கணக்கு காமிக்க வேண்டாம், இது உங்கள் கை செலவிற்கு மட்டும் என்று அழகான பர்சில் புது கட்டு ஐம்பது பத்து இருபது என்று அழகாக வரிசைப்படுத்தி கொடுக்க சீமா சந்தோஷத்தில் அவளுக்கு வாய் பேசவே வரவில்லை.
எல்லோரும் பெரிய ரெஸ்டாரண்ட் என்று ரமணாவுக்கு பிடித்த ஃப்ரைடு இட்லி, மசால் தோசை மற்றும் சீமாவிற்கு புலாவ் ரைத்தா என்றும் தங்களுக்கு சப்பாத்தி பாலக் என்றும் வாங்கினாள். பிறகு ஃபலூடா ஐஸ்கிரீம் வாங்கினாள். ரமணா திட்டுவாரோ என்று படியே சீமா நோக்க அவரிடம் சிறிய மாற்றங்கள் தெரிந்தது. அதற்கு என்ன காரணம் என்றால், அவர் நடைபயிற்சியின் தோழன் தயாவுடன் இவர் ஒரு வாரமாக மனம் விட்டு பேசினார். தங்கள் வீட்டில் நடக்கும் சண்டை கதைகளை எல்லாத்தையும் மனம் விட்டு பேச, தயா, என் மனைவிக்கு நான் எவ்வளோ சேமிச்சிருக்கிறேன், ஏன் அவளுக்கு புரியவே மாட்டேங்கிறது, என்னை பையன் மருமகன் முன்னாடி என்னை வந்து மட்டமாகவே பேசுகிறாடா. டேய் ரமணா, அன்பை பொத்தி பொத்தி வைக்கிறடா நீ, உனக்கு அவன் மேலே அன்பு இருக்குது, பணம்லாம் சேமிக்கிற, ஆனால் அதை என்னடா பிரயோஜனம்? வெளியில் திறந்து மனதை ஃப்ரீயாக விடுறா. அந்த காலம் நம்மால் மனைவியுடன் மனம் விட்டு பேச முடியாத காலம். ஏன்றால் நம்ம அம்மா அப்பாவோடு இருந்த காலம். ஆனால் இப்போ அவளோட நீ தினமும் அதிக நேரம் செலவழிக்கணும்டா. அவளுக்கு பிடித்த ஐஸ்கிரீம் தின்பண்டங்கள் வாங்கி கொடுறா. அவளுக்கு வேற என்ன இந்த வயசில் உன் மனைவிக்கு ஆசைப்பட போகிறா? அவளை வாரத்துக்கு ஒரு நாள் எங்கேயா வெளியில் கூட்டின்னு போயிட்டு வா, ஒரு நாள் ஹோட்டலுக்கு போய் சாப்பிடு. முக்கியமாக அவளுக்குன்னு ஒரு தொகையை அவளுக்கு பாக்கெட் மணியாக கொடு. ஏன்னா இனிமேல் பையன்லாம் பெரிய ஆளாயிடுச்சுடா. உன் பையன் மருமக முன்னாடி அவளை அஞ்சு ரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கும் உங்ககிட்ட பிச்சை கேட்க வைக்காதடா. அதுதான்டா இப்போ வந்து உன்னை மாற்றிக்கணும் என்றார். அதை மனதார அவர் யோசித்து பார்க்க அவருக்கும் அது உள்ள உண்மை புரிந்தது. அடுத்த வாரம் சத்யா சஞ்சய்க்கு திருமண நாள் வந்தது. காலையில் ரமணா சத்யா சஞ்சய்க்காக காத்திருந்தார். அம்மா சத்யா என்று அழைக்க, மாமா சொல்லுங்க மாமா என்றார். சீமா இங்கே வாடி என்று கூற சீமாவும் என்ன நடக்க போகிறதோன்னு பயந்து வந்தாள். சத்யாமா இந்தா இது வாங்கிக்கோ என்று ஒரு கவரை நீட்டினாள். அதில் சஞ்சய் பேரில் வாங்கியிருந்த ஊரப்பாக்கத்தின் நிலத்தின் பத்திரம், லோன் போட்டு வீடு கட்டணும்னு ஏடா, இந்தா இந்த டாக்குமெண்ட் உனக்கு தான் இனிமே என்று கூறி
சஞ்சய்க்கு அப்பா மனம் மாறியதில் மிகவும் மகிழ்ச்சி. ரமணாவும் சீமா இங்கே வாமா. முதன் முதலில் தன் கணவர் அவளை வாடி போடி என்று கூப்பிடாமல் வாமா என்று கூப்பிடுவதே அவளுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது.
அந்த பை பையை எடுத்து கொடுப்பா என்று கேட்க சீமா சந்தோஷமாக அந்த பையை எடுத்து கொடுத்தாள். உங்கள் ரெண்டு பேருக்கும் கிஃப்ட் ஹேம்பர் வச்சுருக்கேன்ப்பா, உங்களுக்கு பிடிச்சதை ட்ரெஸ்ஸை நீங்கள் வாங்கி இன்றைக்கி உங்கள் வெட்டிங் டேவை என்ஜாய் பண்ணுங்கள். சஞ்சய்க்கு அப்பா மாறியதில் மிகவும் மகிழ்ச்சி. சீமா இந்தா, இந்த மாதத்துலேருந்து உனக்கும் நான் பாக்கெட் மணின்னு ஐயாயிரம் ரூபா, அதை நீ எனக்கு அக்கௌண்ட்டெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதே போல் நீ இனிமே பதினொன்றுலேருந்து ரெண்டு மணி மட்டும் என்னோட உட்காந்து இந்த க கம்ப்யூட்டர் லேர்ன் பண்ணிக்கிறது, மொபைல் ஆப் லேர்ன் பண்ணிக்கிறது, பேங்க்குக்கு உன்னை கூட்டின்னு போவேன், எல்லாம் நான் உனக்கு கற்றுக் கொடுப்பேன். இனிமேல் நீயும் எனக்கு உறுதுணையாக எல்லாம் ப பண்ணணும் என்று கூறினாள். ரொம்ப சந்தோஷங்க. நம்ம நாளைக்கு காளிகாம்பாள் கோவிலுக்கு போய் போகலாங்க. ம் அப்படியே போயிட்டு நம்ம வரச்ச அங்கேயே லஞ்சும் ராமகிருஷ்ணா லஞ்ச் ஹோமில் லஞ்சும் சாப்பிட்டுட்டே வந்துடலாண்டி என்று கூற அந்த குடும்பமே ஹாப்பியாக இருந்தது. பாதி வீடுகளில் அறுபதை கடந்த ஆண்கள் அன்பை வெளிப்படுத்த தெரியாது அவதிப்படுகிறார்கள். அந்த எண்ணத்தை மாற்றதான் இந்த கதையை நான் எழுதினேன். இதில் யாருக்காவது உடன்பாடு இருந்தால் தயவு செய்து கமெண்ட் செய்யவும். இந்த கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.